Om Sairam. என் அன்பு குழந்தையை, கஷ்டங்களை மட்டுமே நீ வாழ்க்கையின் பெரும் பகுதியாக கொண்டுள்ளாய் என்பதை நான் என்ன அறியாமலா இருக்கிறேன்? நீ வாழ்க்கையில் போராடி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். செல்வமே, இன்று என் கரங்களானது உனக்கு உதவ துடிக்கிறது. உன் பிரச்சனைகளை தீர்க்க பல உதவிகளோடு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, இன்று உனக்கு பிடித்த ஒன்றை தர வந்துள்ளேன். நீ தேடி அலைந்த ஒன்று மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தோடு இன்று உன் கையில் கிடைக்கப் போகிறது. கேள், முழுவதுமாக கேள். கேட்டு முடித்த வேளையில் உனக்கு பிடித்ததை பெற்று என் சாயப்பா எனக்கு இருக்கிறார் என்று உள்ளம் உருகி மனம் பொதும்பி ஆனந்த கண்ணீரோடு என்னை தேடி ஓடி என்னுடைய ஆலயத்திற்கு வருவாய். இது நிச்சயமாக நடக்கும் தங்கமே. எப்போது தீரும் என்று நீ நினைத்திருந்த பிரச்சனை ஒன்று என் உதவிகளால் தீர உள்ளது. நான் காட்டும் சரியான பாதையில் நீ சென்று கொண்டிருக்கிறாய். அதே வழியில் நீ கவனத்தோடு சென்றால் உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். நீ செய்ய துவங்கும் எந்த காரியமானாலும் சரி, என்னை வணங்கிய பின் என் உதியை நெற்றியிலிட்டு தொடங்கும். உன் செயலும் காரியமும் நிச்சயமாக தடைபடவே படாது. உன் வாழ்க்கை அனைவரும் போ போற்றும் வண்ணம் இருக்கப் போகிறது. பிறர் மதிக்கும்படியான வாழ்வை உனக்கு தர உள்ளேன். தோல்வியில் முடிந்து விடுமோ என்று பயத்துடனே செயல்களை செய்யாமல் வெற்றி உனக்கே என்ற நம்பிக்கையில் செயல்பட்டால் மிகப்பெரிய நன்மையை நீ நிச்சயம் சந்திப்பாய். பல சிக்கல்களையும் கடந்து விட்டாய், பல ஆபத்துகளையும் கடந்து விட்டாய். பல சிக்கல்களையும் ஆபத்துகளையும் கடந்து விட்ட நீ எதன் மீது இருக்கும் சந்தேகத்தை கைவிட்டு விடு. வேண்டாம் தங்கமே. சின்னஞ்சிறு சந்தேகம் உன் மனதில் எழும்பிக் கொண்டிருக்கிறது, அது வேண்டாம். நம்பிக்கை ஒன்றே உன்னை வாழ வைக்கப் போகிறது. சந்தேகத்தில் மனதில் சிறிதும் வளர விடாமல் முளையிலேயே கிள்ளி எறிந்து விடு. எப்போதும் நீ துன்பங்களை விரட்டி அடிக்க தயாராக இரு. இன்பங்கள் சூழ ஆனந்தமாக வாழ இருக்கிறாய் நீ. அற்புதமான வாழ்வு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நாலாபுறமும் துன்பங்கள் சூழ நடுவில் நம்பிக்கையோடு என்னை கைகூப்பி வணங்கி நிற்பது என் கண்கள் பார்க்காமல் இல்லை தங்கமே. என் உதவிகள் பல வழிகளில் கிடைக்கும் பார். என்று நிச்சயமாக கிடைக்கும். அந்த பல வழிகளில் என் உதவிகள் கிடைக்கும் போது உனக்கு பிடித்த ஒன்றும் உன் கையில் கிடைக்கும். மகிழ்வாய் தங்கமே, மனதார மகிழ்வாய். என் சாயப்பா இருக்கிறார் என்று உரத்த குரலில் உன்னையும் அறியாமல் நீ அன்பால் கத்துவாய் தங்கமே. கவலைப்படாதே, மாற்றத்தை உன் வாழ்வில் ஏற்படுத்த செய்யப் போகிறேன்.
உன் புலம்பல்களை கேட்கும் நான் உனக்கான உதவியை செய்ய காத்து கொண்டுள்ளேன். தற்போதைய நிலையில் உனக்கு தேவைப்படும் மிகப்பெரிய உதவி நான் அனுப்பும் நபரால் உனக்கு கிடைக்கும். அதன் மூலம் உனக்கு பிடித்த ஒன்றை பெற்றுக்கொள். தேவையான தருணத்தில் உனக்கு கிடைக்கும் இந்த உதவி மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். உன் நிலைமை இதனால் மாறப்போகிறது. அதை நான் கட்டாயம் மாற்றத்தான் போகிறேன். இப்போது உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் எல்லா கஷ்டங்களும் நிரந்தரமானது அல்ல. அவைகளை வெகு விரைவில் மாற்றுவேன். அவைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவேன். ஒரு சிலவற்றை தாமதமாகவும் கொடுப்பேன். அப்படி தாமதமாக கொடுத்தாலும் உனக்கு தேவையானதாக இருக்கும்படி கொடுப்பேன். பொறுமையோடு இரு. இப்போது நீ வருந்தி அழுத அந்த நாட்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. நீ கலங்கி நின்ற நாட்களை மறந்துவிடு, முற்றிலுமாக மறந்துவிடு. இனி உனக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. இனி உனக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை தான். இனி உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் தங்கமே. நிம்மதியான வாழ்க்கையை அழகாக வாழப்போகிறாய். நீ சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். எல்லோரும் உன்னை பாராட்டும்படி வாழப்போகிறாய். இப் கேட்கும் போதே உனக்கு சந்தோஷமாக இருக்கிறது தானே? கண்டிப்பாக செய்வேன் தங்கமே. உன் வாழ்வில் நீ எல்லா வெற்றிகளையும் பெற நான் ஆசீர்வதித்து உள்ளேன். என்றென்றும் இந்த சாயின் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு உண்டு. இனி உன் வாழ்வில் வெற்றி மட்டும்தான், தோல்வி என்பது இல்லவே இல்லை. நீ என்னை நம்பி பக்தியோடு வழிபட்டு வந்ததற்கும் உன் பொறுமைக்கும் இந்த வெற்றியை நான் உனக்கு பரிசாக தருகிறேன். நீ நிச்சயம் மகிழ்ச்சியோடு வாழ்வாய். அதற்கு என் ஆசீர்வாதம் முழுவதுமாக உண்டு. நான் உனக்கு கொடுக்க நினைப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாக இருக்கும். மலைபோல் வரும் கஷ்டத்தை கடுகாக மாற்றி விடுவேன். உன் துன்பம் நீங்கிவிடும். உன்னை கைப்பிடித்து தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்பதை நீ நிச்சயமாக முழுவதுமாக உறுதியாக நம்பப் போகிறாய் பார். உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தும் போது மெய் சிலிர்ப்பாய் தங்கமே. நடப்பது கனவா நிஜமா என்று நீயே யோசிப்பாய். பலவிதமான குழப்பங்களில் இப்போது இருக்கிறாய். உனது மனம் இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடையாமல் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் தங்கமே, வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதுவும் செய்யாதே. நீ வேண்டிய அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி தருகிறேன். உன் மனம் குளிரப் போகிறது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை, உன் மனம் குளிரப் போகிறது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். பல கனவுகளை பல ஆசைகளை மனசுல போட்டு புதைச்சிக்கிட்டு, வேதனைகளை மனசுல போட்டு புதைச்சிட்டு வெளியில சிரிச்சு வாழ்ந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியாதா என்ன? உன் அப்பாவான எனக்கு என் பிள்ளையின் முகத்தை பார்த்தவுடனேயே தெரியாதா, புரியாதா தங்கமே? உன் கனவுகளை, உன் ஆசைகளை, உன் விருப்பத்தை எல்லாத்தையுமே நிறைவேற்றி உன் எதிர்காலமே பிரகாசிக்கப் போகுது.
பிடித்த ஒன்றை கிடைக்க பெற்றதும் உன்முகம் எவ்வளவு பிரகாசிக்கப் போகுது என்பதை பார்க்க ஆவலோடு இருக்கிறேன் இந்த சாயப்பா. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு வரும் கோபம் உணர்ச்சியை மட்டும் அடக்கி ஆள தெரிஞ்சுக்கிட்டேன்னா உன் வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். பிரச்சனைகள் வரும்போது துவண்டு போகக்கூடாது. வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையும் நின்று போராடும் உன் தைரியம்தான் மிகப்பெரிய தன்னம்பிக்கை. எந்த சூழ்நிலையும் உன் தன்னம்பிக்கையை முட தன்னம்பிக்கையை சிறிதும் இழந்து விடக்கூடாது. இந்த தன்னம்பிக்கை தான் உன்னை வழி நடத்தும் தங்கமே. இந்த உலகம் உன்னை ஆயிரம் பேசட்டும், அதாவது உன்னை புகழ்ந்தும் பேசும் இகழ்ந்தும் பேசும். உன்னை எப்படி பேசினாலும் காதில் போட்டுக்கொண்டு உன் கடமைகளை மட்டும் செய். தேவையில்லாததை பெரிதாக எடுக்கக்கூடாது. இந்த உலகத்தை நினைத்து பயப்படாமல் உனக்கு என்ன தேவையோ அதை தன்னம்பிக்கையோடு செய். வெற்றி நிச்சயமாக இருக்கும். நான் சொல்வதை மட்டும் கேட்டு நடந்து கொள் தங்கமே. நிச்சயமாக உனக்கு பிடித்த ஒன்றை சிறப்பாக உன் கையில் கொடுக்கப் போகிறேன். ஆனா உன் சாயி சொல்வதை மட்டும் கேட்டுக்கோ. நீ நினைக்கிற மாதிரி உயர்ந்த குறிக்கோள் வச்சுக்கிறது தப்பே இல்லை. ஆனா அந்த குறிக்கோளை சாதிக்கணுங்கிற பேர்ல உன்னை நீயே இழந்து விடக்கூடாது. அதோட உன்னாலே மறந்திடவும் கூடாது. கண்ணு மண்ணு தெரியாமல் மற்றவங்கள் மதிக்காம வாழ்ந்திடக்கூடாது. மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விட்டு போகட்டும். இது உனக்கு கடவுள் கொடுத்த வரம் இல்லையா? சில நேரம் உன்னையும் அறியாமல் கலங்கிக் கொண்டிருக்கிறாய் என் திருவுருவ படத்தை பார்த்து. தீபத்தோட ஒளி உன்னோட கண்ணுக்கு தெரியுதுல, தெரிஞ்சும் நீ ஏன் இருட்டிலேயே நின்னுகிட்டு இருக்கிறாய் என்று நினைக்கிறாய். நான் தான் அன்றைக்கே சொன்னேனே, உனக்கு யாரும் இல்லைனாலும் இந்த சாயி உன் கூட இருப்பேன் தங்கமே. வா தங்கமே, நான் சொல்வதெல்லாம் நடக்கும். நம்பு. நம்பினால் தான் வாழ்க்கை. என் மேல நம்பிக்கை வைக்கிறதை முழு மனதோடு நம்பிக்கை வைக்கணும். சற்றும் யோசிக்க கூடாது. நான் சொல்வதையெல்லாம் கேட்பாய்தானே? கேட்டால் நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.